அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel. நம்ம இந்த video வில் ரொம்ப முக்கியமான ஒரு information பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, உங்களோட மார்க் ஷீட்டை நீங்கள் டென்த்து, டுவெல்த்து இல்லை Degree எதாவது முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் ஆன்லைன் சென்டரோ இல்லை எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸோ போகாமல் எப்படி நீங்களே வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாங்கிறத பற்றி அந்த video வில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு டிஎன் வேலைவாய்ப்புன்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பாரில் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து எம்பவர் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் நியூ யூஸர் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அக்ரிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து கேண்டிடேட் நேம் கேட்குது பாருங்கள். அதில் உங்கள் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ நேமு, ஸோ அப்படி டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபாதர் நேம் டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபாதர் நேம் என்ன ஃபாதர் நேம் டைப் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜெண்டர் என்னவோ ஜெண்டர் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் மார்க் ஷீட் மட்டும் எப்படி இருக்கோ டேட் ஆஃப் பர்த்து, ஸோ அதே மாதிரி சேம் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இமெயில் ஐடி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் டைப் பண்ணிக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. யூசர் ஐடி யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா ஸோ நீங்களே ஓனாக க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மேலே கொடுத்துருக்க பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்னு இருக்குது பாருங்கள். அதில் திரும்ப ரீடைப் பண்ணுங்கள். ரீடைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேவரட் கலர் என்னவோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் ஒன்று கொடுக்கணும். அது ஆதார் நம்பர் கேட்குது பாருங்கள். ஸோ அதில் உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு டைப் பண்ணி முடிச்சுக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அட்ரஸ் ப்ரூஃப் கேட்குது பாருங்கள். உங்கள்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஆதார் ப்ரூஃபே கொடுத்துக்கோங்க. ஆதார் ப்ரூஃப் கொடுத்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே வந்து கேப்சா கொடுத்துருக்காங்க வந்து கேப்சா டைப் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்துட்டு அது மொபைல் நம்பர் இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கிற ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு சேவ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதர் நேம் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களோட மதர் நேம் டைப் பண்ணுங்கள். ஸோ அதாவது டேட் ஆஃப் பர்த் ஆல்ரெடி இருக்குது. அடுத்து உங்கள் ஜெண்டர் கொடுத்துங்க. அடுத்தது மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க பாருங்கள். மேரேஜ் வந்து நீங்கள் வந்து மேரிடா, அன்மேரிடா, சிங்கிளாக, ஸ்டூடெண்ட்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதில் என்ன ஆப்ஷன்ஸோ நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலிஜன்னா என்ன ரிலிஜன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட கேஸ்ட் நேம் டைப் பண்ணிக்கோங்க. எந்த கேஸ்ட்டு கேஸ்ட்டு, அடுத்து கேஸ்ட்டு நேமு, அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரு, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து யார் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணாங்க, எந்த அத்தாரிட்டி யூஸ் இஷ்யூ பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தாசில்தாரா, டெபுட்டி தாசில்தாரா, ரெவன்யூ டிவிஷன் ஆஃபீஸரா, ஸோ என்னன்றதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்கள் ஏரியா வந்து ரூரலாக அர்பனான்னு கேட்குறாங்க. அதாவது கிராமப்புறமாக நகர்ப்புறமான்னு கேட்குறாங்க. டைப் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லாமே ஆப்ஷனல் ஆல்ரெடி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் கேட்டுறாங்க பாருங்கள். அட்ரஸ் வந்து உங்கள் ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க.
So address full address type பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக் நேமை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட தாலுக்கா நேம் கிளிக் பண்ணிக்கோங்க. தாலுக்காவோட தாலுக்கா வந்து லோக்கல் பஞ்சாயத்தில் முனிசிபாலிட்டி வருதான்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அது எந்த ஏரியாவோ அந்த ஏரியா டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு உங்களோட பின்கோட் நம்பர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ்னு கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்டாக ஸ்டூடெண்ட் கொடுத்துக்கோங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்து குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க பாருங்கள். பிலோ SSLC இல்லை எஸ்எஸ்எல்சின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் என்ன டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து போர்டு, நீங்கள் ஸ்டேட் போர்டாக மெட்ரிகுலேஷனாக சிபிஎஸ்சியான்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இயராக பாசிங்கிறது பாருங்கள். டென்த்து நீங்கள் எந்த இயர் வந்து பாஸ் பண்ணீங்களோ ஸோ அந்த இயரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. tamil மீடியம் படிச்சிங்களா இங்கிலீஷ் மீடியம் படிச்சிங்களான்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து செகண்ட் லாங்குவேஜ்னு சொல்லி இருக்குது பாருங்கள். அதில் வந்து செகண்ட் லாங்குவேஜ் என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து டோட்டல் மார்க்கு ஐநூறு மார்க்குக்கு ஸோ எவ்வளோ மார்க் எடுத்துறீங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் வந்து மார்க் ஷீட் நம்பர்னு இருக்குது பாருங்கள். அதில் வந்துட்டு உங்களோட மார்க் ஷீட் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஆடுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கிளிக் பண்ணிட்டு சேவ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கண்டினியூன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ கன்ஃபர்மேஷன் வந்து ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிவிட்டு ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் உங்களோட எம் மார்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you friends.